Hello friends, welcome to Tamil to Africa. இந்த வீடியோவில் சவுத் ஆஃப்ரிக்காலேயே ரொம்ப கலர்ஃபுல்லான ரோஸ் ஃபார்ம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரோஸ் ஃபார்மோட பேர் பார்த்தீங்கன்னா லுட்விக் ரோசஸ். இது எங்கே இருக்குன்னா ஜானஸ்பர்க்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ட்ராவல் பண்ணால் பிரிட்டோரியான்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அங்கே தான் இந்த லுட்விக் ரோசஸ் அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் கலரான ரோசஸ் தாங்க வச்சுருப்பாங்க. ஸோ நமக்கே பார்க்கவே இவ்வளோ வெரைட்டியான ரோசஸ் எல்லாம் இங்கே இருக்கான்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வியூன்னு பார்த்தீங்கன்னா இந்த டோம் தாங்க. இந்த டோமில் பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் ரோசஸ் படற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ மறக்காமல் போனீங்கன்னா இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நாங்கள் விசிட் பண்ண நாள் பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃபெஸ்டிவல்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் ரோஸ் ஃபெஸ்டிவல்னால் ஒரு தீம் பேஸ் பண்ணி தான் இவங்க டெக்கரேட் பண்ணுவாங்களாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வைல்டு சஃபாரி தீமில் பண்ணியிருந்தாங்க. வைல்டு சஃபாரினா வேற ஒன்றும் இல்லைங்க, வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் வச்சு சஃபாரிக்கு போக தேவையான வண்டியிலெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த வைல்டு பஃபலோ தாங்க. இதை வந்து ஃபுல்லாக ரோசஸ் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஜீப்பும் வச்சு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஜீப்புக்கு உள்ளே வெளியே ஃப்ரண்ட்டு பேக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடமே வந்து ரோஸ் பஞ்சஸ் வச்சு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரியல் ட்ரீஸுமே அவங்க உள்ளே எடுத்து வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரைனோ, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதையும் வந்து ஒரு புஷ்குள்ளே வந்து வச்சுருக்கிற மாதிரி தாங்க வச்சுருந்தாங்க. அடுத்தது அப்படியே போனோம்னு பார்த்தீங்கன்னா வைல்டு பீஸ்ட்டு தாங்க. ஸோ இதையும் வந்துமே வச்சு நல்லாவே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. சில டைம் பார்க்குறதுக்கு ரியல் மாதிரியே தெரிஞ்சிச்சு. ஸோ ஒவ்வொருத்துக்குமே இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. வந்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு தாங்க வச்சுருந்தாங்க. எல்லா வெரைட்டி ரோசஸுமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நீங்களே ஒரு வியூ பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்க வளர்க்குற எல்லா ரோசஸையுமே வந்து ஒரு பாட்டிலில் போட்டு டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட மோர் தென் 100 வெரைட்டி ரோசஸ் இருந்துச்சுங்க.
அடுத்ததாக ரோஸ்லேயும் ரோஸ் சிரப்லேயும் செய்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரஸ்க்கு, மக்ரூன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரோஸ் சிரப், ரோஸ் டானிக்குன்னு சொல்லி நிறைய இருந்துச்சு. அது போக ரோஸ் பர்ஃப்யூம் இருந்துச்சு, ரோஸ் சோப்பெல்லாம் கூட இருந்துச்சுங்க. இதுவும் ஒரு ரோஸ் வெரைட்டி தாங்க, டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு ட்ரையல் தாங்க. மெயின் ஃபார்ம் இதுக்கப்புறம் தான் உள்ளே இருக்குது. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் ரோசஸ் தான். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் எடுத்து காட்டியிருக்கேன். இந்த ரோஸ் ஃபார்ம் எவ்வளோ ஃபேமஸோ அந்தளவு இவங்க ரோஸ் கிச்சன் ரெஸ்டாரண்ட்டுமே ரொம்ப ஃபேமஸ் தாங்க. என்னென்னு கேட்குறீங்களா? எல்லா வகையான ஃபுட்டுலேயுமே உங்களுக்கு வந்து ரோசஸ் வச்சு டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க. ஈவன் இவங்களோட ரோசிடைசர், ரோஸ் சிரப்பெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த ரோஸ் ஃபார்மை சுற்றி பார்க்கணுன்னா இந்த மாதிரி டிராக்டர் வச்சு தாங்க எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போவாங்க. இந்த க்ரீன் ரோசஸ் எல்லாம் நான் இங்கே தாங்க ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். எது இதில் இலை எது பூனே எனக்கு தெரியாமல் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். ஃபஸ்ட்டு டிராக்டரில் ஏறின உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சாம்பிளிங் வச்சுருக்கிற இடத்த தாங்க காட்டுவாங்க. இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டேர் அளவில் இருந்துச்சுங்க. இந்த ரோஸ் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ரோஸை வச்சுருந்த விதமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு லைன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலர் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அல்டர்னேட்டாக வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வச்சதுனால பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா லாலிபப் ரோஸ் செடின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த லாலிபப் ஷேப்லேயே இருக்கிறனால அதுக்கு பேர் அப்படி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஹோல் ரோஸ் ஃபார்மையே நம்மளுக்கு சுற்றி பார்க்க கிட்டத்தட்ட 20 to 25 minutes ஆகுங்க. அவ்வளோ பெரிய தோட்டமாக இருந்துச்சு இது. சில ரோசஸ் எல்லாம் ரொம்ப வாசனையாக இருந்துச்சுங்க. ஸோ அதையெல்லாம் வந்து சோப்பும் பர்ஃப்யூம் அகர்பத்தி அந்த மாதிரி செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்களாம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஹோல் சவுத் ஆஃப்ரிக்காக்கே இவங்க தான் வந்து ரோஸ் சப்ளை பண்ணுறாங்க. இந்த ரோசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க பன்னீர் ரோசஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியே இருந்துச்சு. பட் ஆனால் இதழ்கள் எல்லாம் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருந்துச்சுங்க. இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்க லுட்விக்கு அவரோட பேர் தாங்க வச்சுருக்காங்க. ஸோ இவர் தாங்க லுட்விக். ரோஸ் ஃபெஸ்டிவல் அப்போ போனீங்கன்னா இவரை நீங்கள் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். போக சின்னவங்களும் பெரியவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி ரோஸ்லேயே வந்து நிறைய செட்டப் வச்சு ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அவ்வளோ அழகழகாகவும் ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரியும் இருக்கும். சாம்பிளிங் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ஷேடு வச்சு அது போக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே வந்து ஆல்வேஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போனீங்கன்னாவே ரொம்ப கூலாக இருக்கும்.
நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த விசிட் பண்ணுங்க. அது போக குழந்தைங்களையும் பெரியவங்களையும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. Because பெரியவங்களுமே ரொம்பவுமே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த இடத்த பார்த்தா ரொம்ப மன நிம்மதியாகவும் எனர்ஜியாகவுமே அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் எங்களோட இன்லாஸ் வரும்போது விசிட் பண்ணுற பிளேஸ்னால் இதுதாங்க. தவறாமல் இந்த இடத்துக்கு நாங்கள் போவோம். இவங்க வச்சுருந்த எல்லா செட்டப்புமே வந்து ஒரு ஃபோட்டோ கொலாஜாக பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துலலாம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கிட்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்லேருந்தோ இல்லை இந்தியாவிலேருந்தோ நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணிங்கன்னா இந்த இடத்த மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் தமிழ் டு ஆஃப்ரிக்காவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.